என்ன செய்யறது சரி வயசான காலத்துலயும் இந்த மாதிரி ஒரு அமல்களின் மீது ஆர்வப்பட்டு கேட்கிறாங்கல்ல இது போன்ற ஒரு நினைப்புகள் இளைஞர்களா இருக்கிற நமக்கு என்ன செய்யணும் ஒரு உத்வேகத்தை தரணும் நம்ம நல்ல துடிப்போடு இருக்கிற ஒரு காலத்தில் இருக்கிறோம் ஆனா இன்னைக்கு நம்மள்கிட்ட என்ன இல்லை இபாதத்தில் உள்ள ஒரு நாட்டுங்கிறது நம்ம குறைஞ்சு போயிருக்குது அவ்வளவு வயசான காலத்திலையும் அது முடியாத நேரத்திலையும் நான் இப்ப இபாத செய்கிறதா இருந்தா அதுக்குரிய வழிமுறையை கேட்குறாங்க இதுல முதலாவது நம்மளுடைய மார்க்கத்துல நிறைய இபாதத்துகள் இருக்குது அதுல சில இபாதத்துகள் நாம் மரணிக்கக்கூடிய கடைசி காலகட்டம் வரை செஞ்சாகணும் என்ற அளவுள்ள உள்ள இபாதத்துகள் அதுல உள்ள ஒன்று தான் கொழுகை அந்த தொழுகைன்னு இருக்குதா இல்லையா அதுக்கு வந்து நாம எந்த ஒரு காரணத்தையும் சொல்ல முடியாது எனக்கு வந்து கால் கால்வழியா இருந்தது அழுது நான் ரொம்ப வயசான நிலையில இருந்தேன் நான் வெளியூர்ல இருந்தேன் பயணத்துல போய்கிட்டு இருந்தேன் என்னால துள முடியல என்று அந்த அல்லது நோயாளியா நான் இருந்தேன் என்னால் தொழ முடியலன்னு தொழுகைக்கு நாம எந்த ஒரு காரணத்தையும் சொல்லக்கூடாது அதனால தான் அவங்க அந்த தொழுகையை குறித்து சொல்லும் போது சொல்றாங்க நீங்க தொழுகுங்க நின்று தொழுகுறத நமக்கு முதல்ல மார்க்கு கட்டலை உங்களால நின்று துலக முடியலைன்னா நீங்க உட்கார்ந்து தொழுதுருங்க இப்போ எனக்கு வலி நான் ருக்கு போறதா இருந்தால் போகிறதா இருந்தால் அத்தகையாத்து இருப்பு இருக்கிறதா இருந்தால் மடிச்சு வச்சு உட்காரணும் ஆனா எனக்கு வந்து அந்த முட்டுக்கால் வழி முட்டு தேய்மானம்லாம் இருக்கிறதுனால என்னால் முடியலைன்னு சொன்னா சேர்ல உட்கார்ந்து தொழுவுங்க அப்ப நின்று துலுக முடிய விட்டால் நீங்கள் உட்கார்ந்து தொழ வேண்டும் சில ஆட்களால் உட்கார முடியாத ஒரு நிலையும் வரும் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் படுத்து கொண்டு அந்த தொழுகையை சைக்கிணையாக நம்ம எப்படி தக்பீர் கட்டுவோமோ நாம் அந்த தக்பீரில் சைக்கிணையாகவே நம்ம என்ன செஞ்சு கிடணும் கற்பனையில் தொழுகிற மாதிரி நம்ம படுத்து கொண்டு தொழுகணும் அப்ப இதை ரசுல்லா சிலம் என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக தொழுகையை கடைபிடித்தாகணும் அந்த தொழுகைக்கு நமக்கு எப்பந்தான் ரெஸ்ட் என்னைக்கு நம்ம ரூஹ அல்லாவுத்தால வாங்குறானோ இருந்து தான் துழுகைக்கு ரெஸ்ட் நம்மளுடைய ரூஹ நம்ம உடம்புல இருக்கிற காலம் வர அல்லது இப்ப நமக்கு வந்து சுய நினைவே இல்லாம போயிட்டோம்னு வைங்க இன்னைக்கு சில ஆட்கள் வந்து கோமா ஸ்டேஜ்ல போறாங்கன்னு சொன்னா அப்படி சுய நினைவே இல்லைன்னு சொன்னா அப்ப நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது அந்த சுய நினைவோடு ஒரு இருக்கும் காலம் வரை அவர் மரணிக்கக்கூடிய கடைசி காலகட்டம் வர அந்த தொழுகையை கடைபிடித்தாகணும் அதனால தான் நபிஸ்லால் சில அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல ஹயாத்தோடு இருக்கிற பல நேரங்களில் பள்ளிவாசல வந்து தொழுதாலும் அந்த முடியாத நேரத்திலேயும் வீட்லையும் தொழுவாங்க சரி வீட்லேயே நம்ம நிறைய நேரம் தொழக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு சஹாபியை வர சொல்லி அவங்க தோல் தன்னுடைய இரண்டு கைகளை போட்டு ரசங்க பள்ளிவாசல்ல இருவருடைய தோளில் தொங்கியவராக வருவாங்க ரசவிலாசன் அவங்களுடைய காலினுடைய விரல் அந்த பள்ளிவாசலுடைய அந்த மண்ணில் அப்படியே கீச்சிக்கொண்டே வரும் ஹதிசா பார்க்கிறோம் அப்ப அவ்வளவு முடியாத ஒரு நேரத்திலையும் பள்ளிவாசல வந்து தொழுகணும்னு ரசுலாசன் ஆர்வப்படுறாங்கல்ல இந்த ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கணும் அப்ப அந்த இந்த தொழுகையை பொறுத்த வரையில அதை நம்ம மௌத்தாக கூடிய கடைசி காலகட்டம் வரை அது தொழுது தான் ஆகணும் அதுல எந்த ஒரு காரணத்தையும் நம்ம சொல்ல முடியாது எனக்கு கண் பார்வை இல்ல அல்லது எனக்கு கால் வழியா இருக்குது என்னால நடக்க முடியல என்னால செய்ய செய்ய முடியல முடியாட்ட செஞ்சாலும் நம்ம கடைசி காலகட்ட வர துளுதலும் அடுத்து சரி இப்ப நான் குரான் ஓதை நினைக்கிறேன் என்ன பண்றது எனக்கு வந்து கண் பார்வை தெரியாம இருக்குதுன்னு அம்மா சொல்றாங்க அப்ப நான் குரான் ஓதை நினைக்கிறேன் அப்ப என்ன பண்ணலாம் ஒண்ணு நாம குரான்ல ஏதேனும் மனநம் செய்து வைத்திருந்தால்

நம்ம வீட்டில் உள்ள அந்த பிள்ளைங்கள படிக்க சொல்லுவதன் மூலமா அதை நாம உட்காந்து கேக்கிறோம்னா இதுவும் நமக்கு ஒரு நன்மையாக அமையும் ஒண்ணு அந்த பிள்ளையை படிக்க வைக்கிறோம்ல பிள்ளைய படிக்க வைக்கிறதுனால அந்த பிள்ளைகளுக்கு நன்மை குராண ஒரு எழுத்து படிக்கிறாங்கன்னா பத்து நன்மை அது அவங்களுக்கு கிடைச்சிடும் அதை தமிழில் படிக்கிறாங்கன்னா அதனுடைய அர்த்தத்தை விளங்குவதற்கு அவங்க முயற்சிக்கிறாங்கன்னா அதுக்கூடிய நன்மை அவங்களுக்கு கிடைச்சிரும் நாம அந்த நீ எனக்கு தெரிய மாட்டேங்குடி உட்காந்து படி என்று டெய்லி கொஞ்ச நேரத்தை அவங்க உட்காந்து படிக்க வச்சோம்னு சொன்னா அத உட்கார்ந்து நாம கேட்கறது இதுவும் நமக்கு ஒரு நன்மை தான் குரான் ஓதுறதுன்னா நம்ம மட்டும்தான் ஓதணும்னு கிடையாது சில நேரங்கள்ல நமக்கு ஓது தெரியல சில ஆட்கள் கண் பார்வையே தெரியும் ஆனா அவங்களுக்கு அரபி படிக்க தெரியலன்னு வைங்க அவங்க எப்படி குரான ஓதுறது தமிழே படிக்க தெரியாதவங்க எப்படி அந்த குரானுடைய அர்த்தத்தை படிக்கிறது யார் குரான ஓதுவாங்களோ யார் அதை தமிழ்ல படிப்பாங்களோ அவங்களை படிக்க சொல்லி நாம கேட்டாலேயே இதுவும் நமக்கு ஒரு நன்மையாக இருக்கிறது இத ரசுல்லா சலாம் நமக்கு எப்படி உணர்த்துறாங்கன்னா ரசுல்லா சலாவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க உங்கள ஒவ்வொரு ஆளுமே கடை வீதிக்கு போறீங்க புத்தான் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கெட்டு அது ரசுல்லா சலம் காலத்துல மார்க்கெட் பகுதியாக உள்ள ஒரு ஏரியா அந்த புத்தகான் சொல்லக்கூடிய மார்க்கெட்டுக்கு போறீங்க உங்கள்ட கையில ஒரு பைசா கூட கிடையாது அந்த மார்க்கெட்ல இருந்து திரும்பி வரும்பொழுதே உங்களுக்கு ரெண்டு ஒட்டகத்தை தர்றாங்க நீங்க எதுவுமே காசு தர வேண்டாம் இந்த அங்க ரெண்டு ஒட்டகத்தை வச்சுக்கிடுங்கன்னு உங்களுக்கு கொடுக்குறாங்க இப்படி கொடுத்தா நீங்க வாங்குங்களா வாங்க மாட்டீங்களா இப்படி வர்றது உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குமா மகிழ்ச்சி இருக்காதான்னு கேட்கும் பொழுது அப்ப சகாபாக்கள் சொல்றாங்க அல்லாஹுடைய தூதரே யாருதான் இது ஆசைப்படாம இருப்பா கையில காசு எதையுமே செலவழிக்காம ஒண்ணுக்கு ரெண்டு ஒட்டகத்தை தர்றாங்கன்னா நாங்க யாரும் வாங்காம இருப்போமா அப்படி தர்றது எங்களுக்கு எது விருப்பம் இல்லாம இருக்குமா எல்லாருமே நாங்கள் சந்தோஷப்படத்தானே செய்வோம் என்று சொல்லும் பொழுது அப்போ ரசுவலான்னு சொல்கிறாங்க இதை விட சிறந்த நன்மை உங்களுக்கு வேணும்னா எந்த காசையுமே செலவழிக்காம ரெண்டு ஒட்டகம் உங்களுக்கு கிடைப்பதை விட சிறந்த நன்மை உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ன செய்யுங்க அஃபலா யகுது இலல் மஸ்ஜித் காலையிலேயே பள்ளிவாசலுக்கு போங்க ரசுவலான்னு சொல்றாங்க பள்ளிவாசல்ல போய் எக்ர உ அவ் யஸ்ம மின் கிதா பில்லா துராந்தைய இருந்து ரெண்டு வசனத்தை அவங்களுக்கு படிக்க தெரிஞ்சா அவங்க படிக்கட்டும் அவங்களுக்கு படிக்க தெரியலையா அடுத்தவங்களை படிக்க சொல்லி எஸ்மாள் அவங்க படிக்கிறத காது கொடுத்து கேட்கட்டும் இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா ரெண்டு ஒட்டகம் அவங்களுக்கு கிடைக்கிறத விட அது சிறப்பு அதே மாதிரி ஒரு ஆள் பள்ளிவாசல்ல போய் மூணு வசனத்தை காலையில போய் படிக்கிறாருன்னா அவருக்கு மூணு ஒட்டகம் கிடைக்கிறத விட சிறப்பு எவ்வளவு நன்மை எதிர்பார்க்கிறாரோ பள்ளிவாசல்ல போய் இப்படி குரான படிங்க

படிக்க தெரியாதவங்க அடுத்தவங்க படிக்க சொல்லி உட்காந்து கேட்கட்டும் அப்படி கேட்கறது அது அவங்களுக்கு நன்மை தரக்கூடியது என்று தூதர் அந்த அல்லாஹுடையில இருந்து இன்றைக்கு தள்ளாத இருக்கக்கூடிய நாம சுயமாக குரானை எடுத்து படிக்க முடியாத நேரத்தில் வீட்டில் உள்ள மருமகள்களை வீட்டுல உள்ள மகள்களை வீட்டில் உள்ள பேர குழந்தைங்களை இப்படி அவங்கள படிக்க சொல்லி நாம உட்காந்து கேட்டோம்னா அவங்களையும் திருத்தின ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அவங்களையும் குரான் எடுத்து புரட்டுறதுக்கு நாம ஒரு முயற்சி எடுக்கிற முடியுங்க அதுக்குள்ள நன்மை நமக்கு கிடைக்கும் அவங்க எடுத்து படிக்க படிக்க அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அவங்க ஓதுறத நாம காது கொடுத்து கேட்டோம்னா அதனுடைய நன்மை நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்ப இந்த மாதிரியான முடியாத நேரங்கள்ல இப்படி நாம் என்ன செஞ்சுக்கிடணும் நாம அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிடணும் அதே மாதிரி திக்கர் செய்யறது இதுக்கு உங்களை ஆள்களுடைய துணை எல்லாம் தேவையில்லை சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சின்ன சின்ன வார்த்தைகள் தான் அப்ப இந்த வார்த்தைகளை எவ்வளவு அதிகமாக நீங்க தனிப்பட்ட முறையில் திக்கரு செய்ய நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி திக்கரு செய்து நாம் என்ன செஞ்சுக்கிடலாம் பல நன்மைகளை சம்பாதிச்சுக்கிடலாம் அப்ப வந்து அந்த நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இதெல்லாம் இன்னும் நிறைய நன்மையை சம்பாதிக்கலாம் இரவு நேரத்துல எழுந்து நாம தொழுகுறோம் வைங்க இரவு தொழுக அதுல உள்ள நன்மைகள் நமக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டு இருக்கும் ஆனா வயோதிக காலத்துல நம்ம அந்த மாதிரி நன்மையை பெற முடியாது அப்ப நமக்கு சக்தி உட்பட்டு ஐவேளை தொழுகைய என்னால நின்று தொழ முடியாட்டு நான் உட்கார்ந்து தொழுதுருவேன் எனக்கு கிடைக்கிற நேரத்துல சுபகான்ல அலமது இல்ல அல்லா அக்பர் திக்கரி செஞ்சிருவேன் அதே மாதிரி அடுத்தவங்களை புராண ஓத சொல்லி நான் கேட்டுருவேன் என்று இப்படி நாம பயன்படுத்திக்கிட்டாலேயே நாம அந்த இபாதத்திற்கான அந்த நன்மைகளை நாம பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் அது அல்லாம இன்னும் நம்ம சக்திக்கு உட்பட்டு வேற என்னென்ன காரியம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற நன்மையான காரியங்கள் இருக்குதோ அந்த நன்மையான காரியத்துல உங்களை ஈடுபடுத்திக்கிடுங்க சக்திக்கு மீறி அல்லாஹூத்தால பொதுவா யாரையும் சிரமப்படுத்த மாட்டேன் அந்த வயோதிக காலத்தில் நாம நம்ம சக்திக்கு உட்பட்டு என்ன செஞ்சுக்கிடணும் நம்மளுடைய அமல்களை அதிகப்படுத்திக்கிடணும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவுஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்